மாணவர்கள் லட்சியத்தை அடைய கடுமையாக உழைக்க வேண்டும். சன்பீம் பள்ளி விழாவில் நீதிபதி பேச்சு. வேலூர், ஜூலை புள்ளி இரண்டு எட்டு. காட்பாடி சன்பீம் சி. பி. எஸ். இ பள்ளியில் ஆண்டு விளையாட்டு விழா நடந்தது. விழாவிற்கு பள்ளிகளின் தலைவர் டி. ஹரி கோபாலன் தலைமை தாங்கி பேசுகையில், மாணவர்கள் தினந்தோறும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். தங்களுடைய அறிவை வளர்த்து கொள்ள புத்தகத்தை வாசிக்க வேண்டும். வருங்காலத்தில் சன்பீம் பள்ளியில் இருந்து மாணவர்கள் தேசிய அளவில் சாம்பியன் பட்டம் பெறுவார்கள் என்றார். தாளாளர் தங்கபிரகாஷ், துணைத்தலைவர் டாக்டர் ஜார்ஜ் அரவிந்த் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக காட்பாடி மாஜிஸ்திரேட் பிரேமானந்த் கலந்து கொண்டு ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டம் பெற்ற மாணவர்களுக்கும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் பரிசுக்கோப்பை வழங்கி பேசினார். அப்போது அவர் பேசுகையில், ஆசிரியர் தொழில் என்பது சிறந்த தொழிலாகும். சிறந்த உடல்நலம் வேண்டும் என்றால் மாணவர்கள் விளையாட்டில் பங்கு பெற வேண்டும். உடல் தகுதி தேவை என சுவாமி விவேகானந்தர் கூறி உள்ளார். மாணவர்கள் நிறைய பேர் விளையாட்டில் பங்கு பெறுவதில்லை. விளையாட்டில் மாணவர்கள் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். இப்போதுள்ள மாணவர்கள் சமூக வலைதளங்களில் மூழ்கி உள்ளனர். விளையாட்டில் அர்ப்பணிப்பு தன்மை என்பது மிகவும் முக்கியம். வாழ்க்கையை அனுபவியுங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கு லட்சியம் வேண்டும். அதனை அடைய கடுமையாக உழைக்க வேண்டும். மாணவர்கள் பெரியவர்களை மதிக்க வேண்டும். கிரிக்கெட் விளையாட்டு வீரர்கள் சச்சின் டெண்டுல்கர், வினோத் காம்பிளியும் ஒரே கால கட்டத்தில் விளையாட சென்றவர்கள். ஆனால் வினோத் காம்பிளி இருபத்து நான்கு வயது வரையும், சச்சின் டெண்டுல்கர் நாற்பது வயது வரையும் விளையாடினர். இதற்கு காரணம் சச்சின் டெண்டுல்கரின் ஒழுக்கம் மற்றும் ஈடுபாடு ஆகும். இவ்வாறு அவர் பேசினார். விழாவில் துணை தாளாளர் ரத்தீஷ் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
எஸ். DURAIRAJ DINAKURAL, மாவட்ட செய்தியாளர், வேலூர்.